இப்போ சுர்ஜித் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர்கிட்ட வந்து பதினாலு நாள் பதினஞ்சு நாள் அவரை விசாரிக்க நீதிமன்றமும் உத்தரவிட்டிருக்கு. இந்த வழக்கு ஒரு அதிகார வர்க்கத்துக்கு பின்னாடி இருக்கனால இது வந்து அப்படியே மறைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது இதில் ஒரு பெரிய விஷயம், நல்ல அதுவும் நல்ல கேள்வி தான். காவல்துறை தான் இதை நிரூபிக்கணும். ஆனால் நீங்கள் ராமானுஜம் ஒரு டிஜிபியாக இருந்தார் ஜெயலலிதா காலத்தில். என்ன தெரியுமா பண்ணார்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூக காவல்துறை ஆய்வாளர்களோ அல்லது துணை கண்காணிப்பாளர்களோ, இன்ஸ்பெக்டர் இருக்கக்கூடாது, டிஎஸ்பி இருக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு முழுக்க பிரித்து விட்டார். ஒரு டிஜிபி யார்? ராமானுஜம் ஐபிஎஸ், நேர்மையான மனிதர், புலனாய்வு புலி, ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கையான நபர், பல அரசு அதிகா அதிகாரியாக இருந்தாலும் பல அரசுகளுக்கு நம்பிக்கையான நபர், மிக எளிமையானவர். அந்த அந்த நபரை எதை எதை கண்டுபிடிச்சாரு? திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு சமூகம் காவல் நிலையம் பூரா இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி ரெண்டு மூணு மாவட்டத்தில் ஒரு சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவர்களை பிரித்து எடுத்தால் இந்த சட்டம் ஒழுங்கு சரி பண்ணலாம்னு நினச்சார். ஏன்னா அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் வருகிற பொழுது அங்கே என்னவா எப்படியா பார்க்குறான்? சாதியாக பார்க்குறான், குற்றவாளியை பார்க்கல. தன்னுடைய சாதிக்காரனை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். தன்னுடைய சாதி அல்லாத மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையாக சட்டம் அனைவருக்கும் சமமாக இல்லாமல் சாதி வாரியாக பார்க்கப்படுவதாக நினைத்த டிஜிபி ராமானுஜம் பல மாவட்டங்கள் தூக்கி அடித்தார்.
ஓகே.